குக்கிங் சிஸ்டர் வந்ததுனால கேரளா போய் பார்த்துட்டு தேக்கடி போகலாம்னு கிளம்புனோம். காரில் ட்ராவல் பண்ணிகிட்ருந்தோம்.
Kerala border இன்னும் கேரளா பார்டர்.
இடையில பென்னிக்குக் மண்டபத்துக்கு போனோம். பென்னிக்குக் ஐயா அணை கட்டுறதுக்கு தன்னோட சொத்தையெல்லாம் விற்றுட்டு வந்து பெரியார் டேம் கட்டினார்.
இல்லைண்ணா, டைகர்
அதுக்காக மக்கள் எல்லாம் சேர்ந்து அவருக்கு ஒரு ஆலயம் அமைச்சிருக்கிறாங்க. நல்லா பூந்தோட்டம் மாதிரி பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. உள்ளே அவரோட சிலை வச்சுருக்காங்க.
திரும்பி
பார்க்குறதுக்கு கம்பீரமாக நின்றுருந்தார். ஐயா டேம் கட்டினா வரலாறு அங்கே வச்சுருக்குறாங்க. அவர் பயன்படுத்திய சோபா ஒன்று அங்கே இருந்துச்சு. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது.
வெயிட்டிங் மாதிரி இருக்குது.
வருஷம் வருஷம் தை முதல் நாள் இவருக்கு பொங்கல் வச்சு விழாவாக கொண்டாடுவோம். அன்னைக்கு மட்டும் அவருடைய சொந்த நாட்டிலேருந்து அவருடைய உறவுகள் யாராச்சும் ஒருத்தவங்க வந்து விழாவை சிறப்பிக்க வந்திருப்பாங்க.
எடுக்கலாமா? போலீஸ் வர மாட்டாங்க. எப்படி?
அனைவருக்கும் வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோ வந்து இது சார்ஜ் பென்னி குக் மணி மண்டபத்துக்காக போனோம். அவர் வந்து முல்லை பெரியாருடைய மேப் இது. அந்த மேப் வந்து எப்படி எப்படி தண்ணி வருது, எந்த இடத்துல வந்து செய்கிறது, எந்த மலை பிரதேசத்துலேருந்து வந்து வைகை டேமுக்கு எப்படி வருதுன்றதை மேப்பாக போட்டிருந்தாங்க. முல்லை பெரியாரை கட்டுறதுக்கு காரணமாக இருந்த இப்போ சார்ஜ் பென்னி குக் அப்படின்றவரை தான் சிலை தான் அங்கே வச்சுருக்காங்க. இன்னொன்று வந்து அவர் பயன்படுத்தின சேர் கூட இன்னும் அப்படியே இருக்குது, பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. அது மணி மண்டபம் இது. சுற்றி வந்து பார்க்கு மாதிரி வச்சுருக்காங்க. அன்றைக்கி வந்து ஏதோ ஸ்ட்ரைக் நடக்கும் சொல்லி போலீஸ் செக்யூரிட்டி வந்தனால அதிகமாக வீடியோ எடுக்க முடியலை. அது எப்படி எப்படிலாம் அந்த டேம் வந்து கட்டுறதுக்காக என்னென்ன பண்ணாங்க அப்படின்றத ஒவ்வொரு ஃபோட்டோஸுமே வச்சுருக்காங்க.
டியூட்டியும் போலீஸ்காரங்களும் ரொம்ப
அந்த காலத்தில் ஃபோட்டோஸில் வச்சுருந்த சேர் தான் அவர் பயன்படுத்தின சேரை இன்னும் பாதுகாப்பாக வச்சுட்ருக்காங்க.
வயர் கூட மாத்த.
சுற்றி பார்த்திங்கன்னா பார்க்கு மாதிரி இருக்கும். குழந்தைகளை கூட்டிகிட்டு போய் விளையாடுறதுக்கும் நல்ல பார்க்காக இருக்கும். நாங்கள் வந்து டைம் இல்லாதனால, போதிய டைம் இல்லாதனால சீக்கிரம் கிளம்பி வந்துட்டோம். பக்கத்தில் வந்து லோயர் கேம்ப்புன்னு சொல்லியிருக்கு. அங்கே வந்து கரண்ட் எடுக்கிறது. அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து இளையராஜா வீடு. அங்கே பவதாரணி இப்போ இறந்தப்போ அங்கே தான் வந்து புதைச்சதாக சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படியே வந்து kumuli மலைக்கு மேலே ஏறினோம். அங்கே ஒரு கோவில் இருக்குது, அந்த முருகன் கோவில். முருகன் கோவிலில் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் வந்து அடுத்து நாங்கள் அப்படியே மலைக்கு போயிட்டோம். இதுதான் அந்த முருகன் கோவில், வழிவிடும் முருகன் கோவில் பேர். எல்லாமே அந்த இடத்துல சாமி கும்பிட்டு போவோம். இந்த பைப் மூலியமாக தான் மேலேருந்து கீழே வைகை டேமுக்கு வந்து தண்ணி வருது. முல்லை பெரியார் மேலேருந்து கீழே வந்து அந்த காலத்தில் எவ்வளோ ஸ்ட்ராங்காக எவ்வளோ பெரிய பைப்பாக போட்டிருக்காங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எந்த ஒரு வசதி இல்லாத காலத்தில் இந்த அளவுக்கு அவங்க யோசிச்சு பண்ணிருக்காங்கன்னா நிஜமாகவே மூளைக்காரங்க தான் அவங்க. வெள்ளைக்கார பெண் மக்கள் தண்ணி இல்லாமல் விவசாயம் பண்ண முடியாமல் இருக்கிறதுக்காக அவர் வந்து இந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து அவர் சொந்த காசில் இந்த மாதிரி மேலேருந்து தண்ணி கீழே வந்து அது வைகை டேம் வந்து சேருது. அது நான் ஊர்களுக்கு வந்து வருது.
அப்புறம் மேலே போயிட்டோம். மேலே போயிட்டு அங்கே கடைகள் வீதியெல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அங்கேருந்து பார்த்தாலே கேரளாவுடைய ஒரு இது ஒரு பார்த்தாலே ஒரு தெரிஞ்சிடும். ஒரு கேரளா பார்டருக்குள்ளே நுழையும் போதே நமக்கு வந்து ஒரு இது தெரிஞ்சிடும். அப்புறம் எங்கே பார்த்தாலும் வாழை அந்த நேந்திரம்பழம் சிப்ஸு, நேந்திரம்பழங்கள் அதிகமாக இருக்கிற இடம், கடைகளில் ஸ்பைசஸ் எல்லாம் அதிகமாக விற்கிறது. ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து போயிட்டு அப்புறம் ரிட்டர்ன் வரும்போது வேணால் இதெல்லாம் வாங்கிக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு போகிற வழிக்கு போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு. அப்புறம் நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து எங்கெங்கே போகணுன்றதை பார்க்கலாம். எங்கேயுமே போய் சும்மா அதாவது போட்டிங் இருந்துச்சு. போட்டிங்லாம் ஃபஸ்ட்டே புக் பண்ணணுமா, நாங்கள் அந்தளவுக்கு பிளானோட போகல. திடீர்னு போனதுனால நாங்கள் வந்து சரி சும்மா போய் பார்த்துட்டு வரலான்னு சொல்லி தான் போனது. அவங்க இருக்கிற இடத்துலேருந்து இங்கே போகிறது வந்து kumuli தேக்கடி வந்து பக்கம் பக்கம். ஸோ அதனால் வந்து ஈஸியாக போக முடிஞ்சிச்சு. அங்கேருந்து ஒரு பஸ் இருக்குது. அந்த பஸ்ஸில் வந்து ஒரு ஆளுக்கு 75 ரூபா வாங்குறாங்க. அவங்களே தனியாக கவர்மெண்ட்டு ஃபாரஸ்ட்லேருந்து பஸ்ஸு விடுறாங்க. அதில் டிக்கெட் எடுத்து நம்ம போனோம்னா, அதுவும் ஆன்லைனில் காசெல்லாம் வாங்க மாட்டோம், ஆன்லைன் டிக்கெட் தான் பண்ணோம். பண்ணிட்டு அவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போய் அங்கே விடுறாங்க. திரும்ப திருப்பதியில் மாதிரி அந்த பஸ்ஸில் அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம எடுக்கலாம். அடுத்தடுத்து பஸ்ஸுகள் வந்துக்கிட்டே இருக்குது. ரிட்டர்ன் வரும்போது நம்ம அப்படியே அந்த பஸ்ஸில் வந்துடலாம். போகும்போது மான்கள்லாம் பார்த்தோம். ரொம்ப அதிசயமாக இருந்துச்சு. ரொம்ப நாள் கழிச்சு கேரளா தொடங்கும் போது நல்லா கூலிங்காக இருந்துச்சு. நிறைய பேர் நடந்து வேற போயிட்டு இருந்தாங்க. நடந்து போகிற தூரம், ஆனால் தூரமாக தான் இருக்குது. ஆனால் சில பேர் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் என்னமோ அவங்களாம் நடந்து போயிட்டு இருந்தாங்க. ஆனால் என்னது கருங்குரங்கு, மான் இதை ரெண்டு தான் பார்த்தோம். ஆனால் பயம் இல்லாமல் அவங்களாம் நடந்து போயிட்டு இருந்தாங்க. நாங்கள் பஸ்ஸில் பாருங்கள், மான் இந்த இடத்துல தான் இருந்துச்சு. எல்லாம் கொஞ்சம் பஸ்ஸை வந்து ஸ்லோ பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் நம்ம பார்த்துக்கலாம். பார்க்குறது கன்றுக்குட்டி மாதிரி இருக்கும். அது கொம்பு இல்லாதனால கன்றுக்குட்டி மாதிரி இருந்துச்சு. அப்புறம் இன்னொன்று மான் வந்து பெருசு. நாங்கள் போகிற அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த போட்டு போகிற இடத்துல வந்து இருந்துச்சு, மேய்ஞ்சிக்கிட்டு இருந்த மக்களோட மக்களாக மக்களை பார்த்து பயந்து ஓடாமல் மக்களோட மக்களாக அது கலந்து போயிட்டு இருந்துச்சு. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா விலங்குகள் வந்து காட்டு விலங்குகள்லாம் மனுஷரை பார்த்தா பயந்து ஓடுன்னுவாங்களே, அப்படிலாம் இல்லாமல்.
அந்த மாதிரி அவங்க காட்டுற இடம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, நீங்க அந்த மாதிரி இடம்லாம் பார்த்துக்க மாட்டீங்க. எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, அது வந்து பள்ளியூர் ஒன்று இடம். என்ன பெரிய சுனையா இருக்கும். மலையில விழுகிற தண்ணி கீழே வரும். அது மூலிகை தண்ணி. ஆமா, நான் சொல்லும் போது நல்லா கேட்டாங்க புரியும். அந்த மூலிகை தண்ணி வந்து தேங்கி நிற்கிற இடத்துல வந்து பள்ளியூர் ஒன்று.
மதுரை மேலூர்லேருந்து விவசாய சங்கம் மூலமாக வந்திருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து சுற்றி பார்க்குறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி ஏதோ இதில் ஜெயிச்சிட்டோம், அதனால அது வேடிக்கையாக பார்க்க வந்திருக்கோம்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இல்லாத மான் வந்து பயமே இல்லாமல் தைரியமாக எல்லா பக்கம் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. பார்க்குற எல்லாருக்கும் சந்தோஷமாக இருந்துச்சு. பக்கத்தில் செல்ஃபி எடுக்கிறவங்க, வீடியோ எடுக்கிறவங்க எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. நாங்களும் வீடியோ எடுத்துக்கிட்டோம். யாரை பற்றியும் கேர் பண்ணிக்கிறவே இல்லை. அவங்க பாட்டுக்கு சாப்பிட்டுட்டே இருந்தாங்க.
புதுசாக பார்க்குறவங்களுக்கு ஓடோடி ஆச்சரியமாக ஃபோட்டோ எடுத்தாங்க. அப்புறம் நாங்கள் பிளான் பண்ணாமல் போனதுனால போட்டிங் போகலை. போட்டிங் போனால் 2-3 மணி நேரம் ஆயிரும். இன்னொரு டைம் போய்க்கலான்னு சொல்லி நாங்கள் இதை மட்டும் பார்த்துட்டு சீக்கிரம் கிளம்பிட்டோம். ஜெயப்பூர் மெஸ்ஸுக்கு சாப்பிட போகலாம் வாங்க.